வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2024 ஆகஸ்ட் மாதம் 28ஆம் தேதி புதன்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: குஜராத் வடக்கு பகுதி, ராஜஸ்தான் தெற்கு பகுதி எல்லையோரம், மேலும் பாகிஸ்தான் கிழக்கு பகுதி எல்லையோரங்களில் நிலை கொண்டிருக்கும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தொடர்ந்து அதே இடத்தில் நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு மெல்ல மேற்கு நோக்கி நகர வாய்ப்புள்ளது. இன்று ஆகஸ்ட் 28, நாளை ஆகஸ்ட் 29 தேதிகளில் தொடர்ந்து மெல்ல நகர்ந்து ஆகஸ்ட் 30ஆம் தேதியிலிருந்து பாகிஸ்தான் நுழைந்து அரபிக்கடலில் 31ஆம் தேதி இறங்கி மேற்கு நோக்கி தீவிரமாகவே பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. குஜராத்துக்கு இன்று ஆகஸ்ட் 28, நாளை 29, 2 நாட்கள் கனமழை, மிக கனமழை கொடுத்து ஆகஸ்ட் 30ஆம் தேதியிலிருந்து குஜராத்துக்கு மழை தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் 30 விட ஆகஸ்ட் 31 மேலும் மழையின் தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது குஜராத்துக்கு. மேலும் ஒரு நிகழ்வு இமயமலை ஒட்டி ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியாக நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு புதுதில்லி, பஞ்சாபை நோக்கி நகரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு இமயமலை ஒட்டியுள்ள மாநிலங்களுக்கு சற்று தென்மேற்கு பருவமழை தீவிரமாக கொடுத்து வருகிறது. இப்போது ராஜஸ்தான், குஜராத் பகுதிகளில் நிலை கொண்டிருக்கும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் குஜராத்துக்கு பாதிக்கும் மழை கொடுத்து வருகிறது. மேலும் ராஜஸ்தான், பாகிஸ்தானுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. மேலும் மகாராஷ்டிரா, கோவாவுக்கும் சற்று கனமழையாகவே கொடுத்து வருகிறது. கேரளா, கர்நாடகாவுக்கு தென்மேற்கு பருவமழை சீராக கிடைத்து கொண்டிருக்கிறது. மேலும் உள் மாநிலங்களும் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாகவே இருந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரை வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக வெப்பச்சலன அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஆகஸ்ட் 29ஆம் தேதியிலிருந்து தமிழகத்தில் வெப்பச்சலன படிப்படியாக பரப்பில் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 29 விட 30, ஆகஸ்ட் 31, செப்டம்பர் 1, 2, 3 தேதி வரை தமிழகத்தில் கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. செப்டம்பர் 3ஆம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் வெப்பச்சலன மழை படிப்படியாக குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடலை பொறுத்தவரை வங்கக்கடலில் இன்று ஆகஸ்ட் 28ஆம் தேதி வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. அந்தமானுக்கு வடக்கு பகுதி. இந்த நிகழ்வு இன்று நள்ளிரவுக்கு பிறகு ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைய வாய்ப்புள்ளது. மேலும் இந்த நிகழ்வு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நாளை ஆகஸ்ட் 29ஆம் தேதி வலுவடைய வாய்ப்புள்ளது. மேலும் இந்த நிகழ்வு ஒரு தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஒடிசா, ஆந்திராவுக்கும் இடைப்பட்ட இடத்தில் ஆகஸ்ட் 31ஆம் தேதி தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு மேற்கு நகர நகர படிப்படியாக செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஒரு நிகழ்வு செப்டம்பர் 5ஆம் தேதி ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் அடுத்தடுத்த நிகழ்வு வங்கக்கடலில் உருவாக வாய்ப்புள்ளது தாழ்வு பகுதி. இதன் காரணமாக தென்மேற்கு பருவமழை இப்போது இருப்பதை விட வருகிற நாட்களில் செப்டம்பர் மாதத்தில் படிப்படியாக தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போது கேரளாவுக்கும் கர்நாடகாவுக்கும் சற்று தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்து காணப்படுகிறது. வருகிற நாட்களில் செப்டம்பர் 5ஆம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை கேரளாவுக்கும் கர்நாடகாவுக்கும் சற்று தீவிரமடையும். கணவாய் பகுதிகளிலும் லேசான சாரல் மழை, மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை வரக்கூடிய நாட்களில் செப்டம்பர் 3ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக வெப்பச்சலன மழை தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஆகஸ்ட் மாதம் 28ஆம் தேதி புதன்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை வெப்பச்சலன மழை தென்கடல் ஓரங்களில் ஒரு சில இடங்களிலும், மேலும் டெல்டா மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே சற்று கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று அதிகாலை நேரங்களில் வடகடலோரங்களில் மழை ஓரிரு இடங்களில் மழை லேசான மிதமான மழை கிடைத்தாலும் வரக்கூடிய மணி நேரங்களில் காலை 9 மணிக்கு பிறகு படிப்படியாக மழை விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு பகுதியில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதி பெரும்பாலும் ஒதுக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்திலும் மேற்கு பகுதி மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை பெரும்பாலும் ஒதுக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்திலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும், மேலும் தென்காசி மாவட்டம் மேற்கு பகுதியும் லேசான சாரல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை விருதுநகர் மாவட்டம் மேற்கு பகுதி மட்டுமே மேற்கு தொடர்ச்சி மலைகளில் சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதி முற்றிலுமாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்திலும் கிழக்கு பகுதி முற்றிலுமாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்திலும் இன்று மழைக்கு ஏதும் வாய்ப்பு இல்லை. ராமநாதபுரம் மாவட்டம் மேற்கு பகுதி ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுரை மாவட்டம் கிழக்கு பகுதியில் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை மாலை நேரங்களில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வால்பாறை, கொடைக்கானலுக்கும் லேசான மிதமான மழை மட்டுமே இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் மிதமான முதல் சற்று கனமழையாக மாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டம் பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் மேற்கு பகுதியில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை முற்றிலுமாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டம் தெற்கு பகுதி பொள்ளாச்சியை பொறுத்தவரை இன்று மாலை நேரங்களில் லேசான சாரல் அல்லது தூறல் மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. கிழக்கு பகுதியை முற்றிலுமாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. திருப்பூர் மாவட்டத்தை பொறுத்தவரை திருப்பூர் மாவட்டம் வடக்கு பகுதியில் லேசான மிதமான மழை ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மேட்டுப்பாளையம், அன்னூர் இந்த இடங்களை பொறுத்தவரை ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஈரோடு மாவட்டத்திலும் வடக்கு பகுதி சத்தியமங்கலம், நம்பியூர் இந்த இடங்களில் லேசான முதல் மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக ஆங்காங்கே ஆங்காங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம் இந்த மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை, திருவள்ளூர், தாம்பரம், விழுப்புரம், மதுராந்தகம், செங்கல்பட்டு இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலை நேரங்களில் ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்கும் இடம் தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர், மேலும் திருச்சி கிழக்கு பகுதி, அரியலூர், பெரம்பலூர், கும்பகோணம், நெய்வேலி, மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், வேளாங்கண்ணி, புதுச்சேரி, கடலூர், திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கு பரப்பில் அதிகரித்து இன்று மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கரூர், நாமக்கல் இந்த இடங்களை பொறுத்தவரை பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை ஒரு பரவலான மழைப்பொழிவு என்பது டெல்டா மாவட்டங்களுக்கு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதைவிட சற்று குறைவான பரப்பில் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும், மேலும் அதைவிட மேலும் சற்று குறைவான பரப்பில் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் சற்று குறைவான பரப்பில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென் கடல் ஓரங்களில் ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்று பகுதியை பொறுத்தவரை இன்று பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. மாலை நேரங்களில் லேசான சாரல் அல்லது தூறல் மட்டுமே இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது கணவாய் பகுதிகளில். இன்று ஆகஸ்ட் மாதம் 28ஆம் தேதி புதன்கிழமை. நாளை ஆகஸ்ட் 29ஆம் தேதி சற்று கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்பு. தென்கடல் ஓரங்களிலும் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்கள், மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களுக்கும் சற்று கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் தொடர்ந்து சற்று கூடுதலான பரப்பில் நாளை வெப்பச்சலன மழை அதிகரித்து காணப்படும். கணவாய் பகுதியில் மாலை நேரங்களில் மட்டுமே லேசான சாரல் அல்லது தூறல் மட்டுமே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கணவாய் பகுதியை பொறுத்தவரை இப்போதைக்கு பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பு இல்லை. வெப்பச்சலன மழை என்பது கடல் ஓரங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களுக்கு மட்டுமே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்று பகுதிக்கு இப்போதைக்கு பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. அதிகபட்சம் லேசான சாரல் மழை அல்லது தூறல் மழை மட்டுமே கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை சீராக இருந்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக சாரல் மழை அல்லது தூறல் மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது காற்று பகுதிக்கு. மேலும் ஆகஸ்ட் 30, 31, செப்டம்பர் 1, 2, 3ஆம் தேதி வரை தமிழகத்தில் பரப்பில் அதிகரித்து வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழையும் சீராக இருக்க வாய்ப்புள்ளது.
செப்டம்பர் 3ஆம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதுவும் கடலோர மாவட்டங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை சீராக இருக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலில் இப்போது அந்தமானுக்கு வடக்கு பகுதியில் நிலை கொண்டிருக்கும் காற்று சுழற்சி இன்று நள்ளிரவுக்கு பிறகு நாளை ஆகஸ்ட் 29ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைய வாய்ப்புள்ளது. மேலும் அந்த நிகழ்வு ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடைய வாய்ப்பில்லை. அதிகபட்சம் தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு ஒடிசா ஆந்திராவுக்கும் இடைப்பட்ட இடத்தில் தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்கும் பொழுது சற்று தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக தமிழகத்திலும் வெப்பச்சலன மழை செப்டம்பர் 3ஆம் தேதி வரை ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைத்தாலும் 3ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக வெப்பச்சலன மழை தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு செப்டம்பர் 5ஆம் தேதி ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு சற்று வடக்கே ஒடிசா பக்கம் தாழ்வு பகுதி உருவாகும் என்பதால் தமிழகத்தில் செப்டம்பர் 3ஆம் தேதிக்கு பிறகு பெரிதாக வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்பில்லை. தென்மேற்கு பருவமழை மட்டுமே சீராக இருக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 5ஆம் தேதிக்கு பிறகு மேலும் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதியில் லேசான சாரல் மழை, மிதமான மழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது செப்டம்பர் 5ஆம் தேதிக்கு பிறகு. மேலும் காற்றின் வேகமும் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக கணவாய் பகுதியில் அதிகரிக்கவே வாய்ப்புள்ளது. அடுத்தடுத்து காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் என்பதால் காற்றின் வேகம் கணவாய் பகுதியில் வரக்கூடிய நாட்களில் அதிகரித்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வங்கக்கடல், குமரிக்கடல், மன்னார் வளைகுடா முக்கடலிலும் காற்றின் வேகம் இப்போதைக்கு காற்றின் வேகம் சற்று குறைந்திருந்தாலும் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் சற்று குறைந்தாலும் நாளை ஆகஸ்ட் 29ஆம் தேதியிலிருந்து காற்றின் வேகம் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் 45 முதல் 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் 65 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க நாளையிலிருந்து சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், மேலும் வங்கக்கடலிலும் நாளை முதல் முக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.